வணக்கம் தோழர்களே. இந்த அசிங்கப்படுறது அவமானப்படுறதெல்லாம் காவிகளுக்கு புதுசு இல்லைங்க, எப்போதும் நடக்கிற வரலாறத்தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா ஜிஎஸ்டி குறைபாடுகள் குறித்த கூட்டத்துல கோவையில மேடையில வச்சே சம்பவம் நடந்திருக்கு. அதுலயும் நம்ம அம்மா நிர்மலாவை மூஞ்சி சுண்டி போற அளவுக்கு நாக்க புடுங்குற கேள்விகளை கேட்டிருக்கிறாரு ஒரு முதலாளி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வானதி அக்கா மேடையில உட்காந்து அசடு வலிஞ்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் நேத்து நடந்த கூட்டத்துல அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு கேவலப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வெளியேறி இருக்கு இந்த பீஸுங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்க. ஏதோ ஜிஎஸ்டி பெரிய கண்டுபிடிப்பு மாதிரியும் அதுல அப்படியே பொழந்து கட்டுற மாதிரியும் ஒரே வரி விதிப்புல இந்த நாட்டப்புறம் தூக்கி நிப்பாட்டின மாதிரியும் ஒரு புதுசா உருட்டுவாங்க பாரு. அந்த உருட்டுக்கெல்லாம் மொத்தமா வச்சு முடிச்சு விட்டுருக்காங்க கோவை மக்கள். என்ன கூட்டம் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி, அப்புறம் வங்கி, அப்புறம் இன்கம் டேக்ஸு, இதுகளெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கு இந்த முதலீட்டாளர்களுக்கு, இந்த முதலாளிகளுக்கு அப்படின்ற ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அதுல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே கலந்துக்கிறாரு. அங்க இருக்கிற எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் கலந்துக்கிறாங்க. இந்த கூட்டத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள், பல்வேறு தொழில்களை செய்யற முதலாளிகள் கலந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டில என்ன குளறுபடி இருக்கு, இன்கம் டேக்ஸ்ல என்ன குளறுபடி இருக்குன்றது நேரடியா பேசும்போது அதுல ஒருத்தர் தான் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அவர் யாருன்னா அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குல்ல, அந்த ஹோட்டலுடைய அந்த குழுமத்தினுடைய முதலாளி. அது இல்லாம ஹோட்டல் முதலாளிகளினுடைய சங்கத்தினுடைய கூட்டமைப்பிற்கு தலைவரும் அவர்தான். அவர் தாங்க வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஜிஎஸ்டினாலே தமிழ்நாடு தான் வச்சு அடிப்பாங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல. P T R Palanivel Thiagarajan அவர்கள் நிதியமைச்சராக தமிழ்நாட்டுல இருக்கும்போது நிர்மலா அம்மா பார்த்தாலே கடுப்பாயிருவாங்க. ஐயோ இந்த ஆளு வந்துட்டாரா, என்ன பேச போறாரோயா அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு வச்சு செய்வாரு. அதுலயும் குறிப்பா ஒரு மீட்டிங் எல்லாம் பேசினாரு. யார் மாமா வீட்டு காசு, எங்க வரிப்பணம், அந்த வரிப்பணத்துல எங்களுக்கான பங்கை கொடுங்க அப்படின்னு கேட்டு, இத நான் சொல்லலைங்க, இந்த வார்த்தைகளை சொன்னது முன்னாடி முதலமைச்சராக இருந்த மோடி அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாருங்க. இப்படி பல குண்டுகளை தூக்கி போட்டு நிம்மி மாமிய கதற விட்டவர் தான் பிடிஆர் பிடிஆர் தியாகராஜன். இன்னைக்கு வம்பா வந்து வேற ஒருத்தர்ட்ட சிக்கிட்டாங்க.
அவர் தான் சீனிவாசன் சொல்ற அன்னபூர்ணாவினுடைய முதலாளி. அவர் கேக்குறாரு, ஒரே மாவு ஒரே மாஸ்டரு, ஆனா வேற வேற பண்டம், ஒரு ஒரு பண்டத்துக்கும் ஒரு ஒரு ஜிஎஸ்டி, நாங்க என்னங்க பண்றது, என்ன பண்ண சொல்றீங்க எங்களான்னு கேட்டிருக்காரு. இது ரொம்ப பார்க்கும்போது சிம்பிளா தெரியும், ஒரே மாவு ஒரே மாஸ்டர், ஆனா வேற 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 பண்டம் பண்ணும்போது ஒரு ஒரு பண்டத்திற்கும் ஒரு ஒரு ஜிஎஸ்டி. இனிப்புக்கு ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதம், உணவுப் பொருள்களா சொல்லப்படுகிற இட்லி தோசைக்கு அஞ்சு சதவீதம், கிரீமுக்கு கிரீம் போடுறாங்கல்ல பிரெட்டு கிரெட் எல்லாம், அந்த கிரீமுக்கு பதினெட்டு சதவீதம். நொந்துட்டோம் மேடம் அப்படின்னு அவர் அடிக்க எல்லாரும் கிளாப் பண்ண மேடையில உட்கார்ந்திருந்த நிம்மியம்மா நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அதுல கூடுதலா ஒரு கொசுறு வச்சாரே இந்த அம்மா இருக்கிறாங்கல்ல எம்எல்ஏ அம்மா, அவங்க கூட எங்க ஹோட்டலுக்கு வாடிக்கையாளர் தாங்க. வரும்போதெல்லாம் ஸ்வீட்டு காரம் காஃபின்னு குடிக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ஜிஎஸ்டில காரத்துக்கு பதினெட்டு சதவீதத்தை பார்த்தோன்னே காண்டாயி சண்டைக்கு வந்துடுறாங்க. எங்க கூட கொடுமையா சண்டைக்கு வர்றாங்கங்க. ஒரு ஒரு முறை வரும்போது எங்க கூட சண்டை போட்டு தான் போறாங்க. நாங்க என்ன பண்றது மேடம் அப்படின்னு நிர்மலா மேடத்தை கேட்க பயங்கர நொந்து போயிட்டாங்க நிம்மி. அவங்க கைய வச்சே அவங்க கண்ணை குத்துறது, அவங்க பொருள் எடுத்தே அவங்கள போடுறது இருக்குல்ல, அவங்க ஆளை வச்சே அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றது இருக்குல்ல, அது வேற லெவலுங்க. நிம்மி அம்மாவை முடிச்சு விடுறதுக்கு வானதி அக்காவே டூலா பயன்படுத்தினார்னா பாருங்க, அந்த அம்மா வந்துதாங்க டெய்லி சண்டை போட்டு போகுது அப்படின்னு முடிச்சு விட்டாரு பாருங்க. வானதி அக்கா ஒரு பக்கம் அசடு வழிய, நிம்மி அம்மா ஒரு பக்கம் அசடு வழிய, பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சுங்க. அதுல இன்னொரு பாயிண்ட் அப்படி லேசா சேர்த்தாரு. இங்க பாருங்க மேடம், பிரெட்டுக்கு அதே மாதிரி ரொட்டிக்கு மத்த எல்லா வகையான பிரெட்டுக்கும் ஜிஎஸ்டி இல்ல. ஆனா அதுக்குள்ள வைக்கிற கிரீம் இருக்குல்ல, இந்த கிரீமுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இதை நம்ம சொன்னா மக்கள் நம்ம கூட சண்டைக்கு வந்துடுறாங்க. அதெல்லாம் எங்க வாடிக்கையாளர் சொல்றாரு, பிரெட்டையும் ஜாமையும் தனியா குடியா, நானே உள்ள வச்சு சாப்பிட்டுக்கிறேன், அநியாயமா இல்ல ஜிஎஸ்டி அப்படின்னு எங்க கிட்டயே சண்டைக்கு வராருன்னா பாருங்க மேடம், நாங்க என்ன மேடம் செய்யறதுன்றது. நீங்க பிரெட்டுக்கு ஜிஎஸ்டி இல்லையா, அதே மாதிரி ரொட்டி வகைகளுக்கு ஜிஎஸ்டி இல்லையா, ஆனா அதுக்குள்ள வைக்கிற நட்ஸ் அதுக்குள்ள வைக்கிற புட்டின் எல்லாத்துக்குமே கூடுதலான வரி, அதுவும் பதினெட்டு பர்சன்டேஜ். இந்த கூத்தை எங்க போய் சொல்ல சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாருங்க. கடையவே நடத்த முடியல மேடம், கடையை நடத்த முடியல, வர்றவங்க போறவங்கலாம் சண்டை கட்ட வேண்டியது இருக்கு மேடம் அப்படின்றாரு. இதுல nirmala sitharaman முழிச்சாங்க பாரு ஒரு மொழி. ஏன்னா அதானங்க உண்மை.
இட்லிக்கு ஒரு ஜிஎஸ்டி, சட்னிக்கு ஒரு ஜிஎஸ்டி, அப்புறம் ரொட்டிக்கு ஒரு ஜிஎஸ்டி, கிரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டினா அந்த ஹோட்டல் முதலாளி பில்லை எப்படித்தான் போடுவாரு? மேடம் உங்களுக்கு தெரியாதுல்ல மேடம், ஒரு ஃபேமிலியா வந்து சாப்பிடுறாங்க. அந்த ஃபேமிலியா வந்து சாப்பிடும்போது ஜிஎஸ்டி போட்டு அவங்களுக்கு ஒரு பில்லை ரெடி பண்ணா கம்ப்யூட்டரே சும்மா திணறுதுன்னா பாருங்க, என்ன செய்யறது சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. உண்மைதானங்க. ஒரு குடும்பத்துல நாலு பேர் வந்திருக்காரு, ரெண்டு பேரும் ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ். யாரோ ஒருத்தர் மிக்சர் சாப்பிட்டாருன்னா பதினெட்டு பர்சன்டேஜ், யாரோ ஒருத்தர் இட்லி சாப்பிட்டாருன்னா அஞ்சு பர்சன்டேஜ், யாரோ ஒருத்தர் கிரீம் சாப்பிட்டாரு கேக்குக்குள்ள வச்சு அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ். இந்த நாலு பேர் வெறும் நாலு பொருள் வாங்கினா வேற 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 ஜிஎஸ்டினா என்னதாங்க அந்த பில்லு போடுறது? அதைத்தான் அவர் சொல்றாரு, கம்ப்யூட்டர் திணறுதுங்க, இந்த பில்லை போட முடியாம கம்ப்யூட்டர் திணறுது. இப்ப நாங்க எப்படிதாங்க போடுறது? நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எல்லா ஜிஎஸ்டி ஏத்தி விட்டுருங்க, எப்படி வேணாலும் ஏத்தி விட்டுருங்க, ஆனா ஒரே மாதிரி போடுங்க, எங்களை போட்டு சாவடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு பாருங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு. நாங்கெல்லாம் பெரிய ஆளு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஆட்கள் எல்லாம் உட்கார வச்சு உரி உரின்னு உரிச்சு மூஞ்சிய காலி பண்ணி அனுப்பிட்டாருன்னா பாருங்களேன். இந்த இன்புட் கிரெடிட் எடுக்கிறதுக்கு உள்ள வர்றாங்க, யாரு ஆபீசர்ஸ் எல்லாம் உள்ள வர்றாங்க. இன்புட் கிரெடிட்னா என்ன கட் பண்றேன். இன்புட் கிரெடிட்னா என்னன்னா, ஒரு பொருளை வாங்கும் போது ஒரு வரியை கட்டிட்டு வாங்குவோம் இல்லையா? அந்த பொருளை விற்பனை செய்கிற போது இந்த வாங்கின வரியினுடைய பில்லை வச்சு விற்பனையில அதனுடைய வரியை குறைக்க முடியும். இல்ல அதுக்கு நிகரான கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை கட்டி குறைக்க முடியும். இன்புட் கிரெடிட்னு சொல்றது. இந்த இன்புட் கிரெடிட்டை பத்தி அவர் பேசும்போது சொல்றாரு, ஒரே மாஸ்டரு, அதே மைதா மாவு, அதே கடலை மாவு, அதே சீனி, ஆனா பாருங்க வேற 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 ஜிஎஸ்டி நீங்க போட வர்ற அந்த அலுவலர்கள் இருக்காங்களா, ஆபீசர்ஸ் எல்லாம் தலைய பிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க மேடம். அவங்க எப்படிதான் பில்லு போடுறது சொல்லுங்க நீங்க அப்படின்னு கேட்க இந்த அம்மா தலைய பிச்சுக்குச்சு. அட பாவிகளா, என்ன உட்கார வச்சு அடிச்சு ஓட விடுறதுக்குனே திட்டம் போட்டு கூட்டம் நடத்துறீங்களா ஐயா? கொடிசியாவுல கூட்டின கூட்டமெல்லாம் என்ன காலி பண்றதுக்கு கூட்டின கூட்டமா ஐயா அப்படின்னு அந்த அம்மா திணறி இருக்கிறாங்க. ஏன்னா கொடிசியா பெரிய வளாகம், அங்க கூடின கூட்டம் வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க அம்மாவை. ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு தோழர்களே. இவர் பேசியிருக்கிறார்ல, இதுல பயங்கரமான உண்மை இருக்கு. ஒரு ஹோட்டல் முதலாளி ஒரு நாலு பொருளை விற்கும் போது நாலு வகையான வரின்னா அவர் எப்படிதான் ஜிஎஸ்டி பில்ல போடுவாரு? அவர் எப்படிதான் நம்ம கிட்ட ஜிஎஸ்டி பில்ல காட்டுவாரு? எவ்வளவு பெரிய குழப்பம். இப்ப நமக்கு உணவுப் பொருள்கள் மீது வரி ஐந்து பர்சன்டேஜ்னு சொல்லி விட்டானுங்க. இப்ப நம்ம என்ன நினைப்போம், அஞ்சு பர்சன்டேஜ் தாங்க உணவுப் பொருள்களுக்கெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. போனா பிரெட்டும் உணவுப் பொருள் தானே, அதுல வைக்கிற சீஸு, அதுல வைக்கிற ஜாமு, அதுல வைக்கிற பல்வேறு விதமான சாக்லேட்ஸ் போன்ற பொருள்கள்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ்னா பண்ணு ஜிஎஸ்டி இல்லையா உள்ள வைக்கிறதுனா அவங்க என்னங்க ஜிஎஸ்டி போடுவாங்க? ஒரு நாலு பொருள் வாங்கினா நாக்கு தள்ளிடாத ஜிஎஸ்டி போட முடியும். இது என்ன மாதிரியான வரி விதிப்பு? முதல்ல ஜிஎஸ்டி என்பதே மாநிலத்தினுடைய வரி வருவாயை சுரண்டுகிற கொள்ளையடிக்கிற திட்டமிடல் தான் ஜிஎஸ்டின்றதே. மாநில அளவுல பெரிய அளவுல ரெண்டு மூணு நாலஞ்சு வரி இருந்துச்சுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒத்த வரிய போட்டு மொத்த பணத்தையும் சுட்டிட்டு போற திருட்டு கும்பல் தாங்க இந்த bjp கும்பல். இவங்க தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்த போது கடலை மிட்டாய்க்கு, ஏழை எளிய மக்கள் சாப்பிடுற கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு பர்சன்டேஜ், பெண் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின்ஸ்க்கு பதினெட்டு பர்சன்டேஜ், வைரத்துக்கு மூணு பர்சன்டேஜ், தங்கத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ். இப்ப நம்ம அடிச்ச அடியில தேர்தலில் கிடைச்ச தோல்வியில தான் பயந்து போய் தங்கத்துடைய அந்த ஜிஎஸ்டியினுடைய பர்சன்டேஜ குறைச்சு அஞ்சா மாத்தி இருக்கிறாங்க. ஒண்ணு சொன்னா நீங்க மிரண்டே போவீங்க. சுடுகாட்டுல ஒருத்தர் புதைச்சிட்டு அவர் புதைச்ச இடத்துல கட்டடமா கட்டினீங்கன்னு வச்சுங்க, அந்த கட்டடத்துக்கு ஜிஎஸ்டி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் ஜோக்கு சொல்லுங்க, உண்மையை சொல்லிட்டு இருக்கேன். செத்து ஒருத்தரை புதைச்சு அது மேல கட்டடம் கட்டினா அதுக்கு ஜிஎஸ்டி வாங்குற ஒரே நாடு இந்தியா தாங்க. அதுல இப்போ பெட்ரோல் டீசல் விலை இதுவரை ஜிஎஸ்டிக்குள்ள வரல, அதையும் ஜிஎஸ்டில கொண்டு வர்றதுக்கு ஆலோசிக்கிறாங்களாம். ஆக மொத்தம் மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிச்சுட்டு மாநில அரசுகளை பிச்சைக்காரர்களாக்கி ஒன்றியத்துக்கிட்ட கையேந்த விடுறதா இவங்களுடைய திட்டம். இதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவரை அடிச்சு மூஞ்சி உடைச்சு கேட்ட கேள்விகள். மேடையில உட்கார்ந்து நொந்து போயிருக்கிறாங்க nirmala sitharaman. ஏதோ ஜிஎஸ்டி வரியை கண்டுபிடிச்சு அதன் மூலமா நாட்டு மக்களுக்கு அப்படியே அறுத்தல்ன மாதிரி எவ்வளவு ஆணவமா பேசுவாங்க, எவ்வளவு உடல் மொழி, எவ்வளவு பார்ப்பன திமிரு தெரியும் அவருடைய பேச்சுல. ஆனா இன்னைக்கு பாருங்க, சிம்பிளா எளிமையா ஒருத்தர் உட்கார வச்சு மூஞ்சியில விபூதி அடிச்சுட்டு போயிருக்காரு. அதுலயும் பக்கத்துல வானதி சீனிவாசகா என்ன பேசுனே தெரியாம வலிஞ்சிருக்கிறாங்க. ஐயோ அசிங்கப்பட்டமே கோவாலு அப்படின்ற அளவுக்கு வலிஞ்சாங்கன்னா இதுதான் இந்த கும்பலுடைய நிலைமை. தமிழ்நாட்டுக்குள்ள வச்சு செஞ்சு ஓட விட்ட சீனிவாசன் அவர்களை பாராட்டணும். உண்மையான நிலைமையை மக்களுக்கு இதன் மூலமா சொல்லி இருக்காரு. இந்த ஊடகத்தின் மூலமாக இவர் பேசின விஷயங்கள் அதுக்குள்ள எவ்வளவு மோசமான விஷயங்கள் இருக்கு. வரின்ற பேர்ல தின்ற சோத்த புடுங்கி எப்படி இந்த காவி கும்பல் தின்னுட்டு இருக்கு, வயிறை பெருக்க வச்சிட்டு இருக்கு என்பதையெல்லாம் இன்றைக்கு பேசி உடைத்திருக்கிறார். நமக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? பார்ப்பன அதிகாரத்திலும் பார்ப்பன திமிரிலும் பார்ப்பன ஆணவத்திலும் பார்ப்பன கொழுப்பிலும் ஒரு அறை விழுந்திருக்கிறது. அதுவும் நொட்டாங்கையில போற போக்குல சிம்பிளா பட்டுன்னு அடிச்சு மூஞ்சி உடைச்சிருக்கிறாரு. எனக்கெல்லாம் சந்தோஷம்ப்பா. வானதி அக்கா ஏதோ பெருசா அறிவுஜீவி மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. காரத்துக்கு சண்டை ஓட்ட கதை வெளியே வந்து அக்காவை வச்சு நெட்டிசன்கள் செஞ்சு முடிக்கிறாங்க.
ஒரே விஷயந்தாங்க, மாநில உரிமையை விட்டு கொடுத்தோம்னா நாளைக்கு நம்ம பிச்சைக்காரங்களா கையேந்திட்டு இருக்க வேண்டியதுதான். ஒன்றிய அரசா நாமளா பாக்குறது தான் தெளிவான சமூக நீதி அரசியல்.